அதிக கமாண்ட் வந்தது mutton kulambu தான். ஒரு mutton kulambu செய்ய போகிறோம். அப்படியே கேப்பை போட்டு ஒரு நாலு வாங்கி அப்படியே சாப்பிட்டு வேலையை பார்ப்போம்.
அதுக்கு தான் நான் வந்து
குழம்புக்கே சீரகம் தாங்க மெயின். தண்ணி கொஞ்சம் விடட்டுங்க. அப்படியே ட்ரையாக கறி வாங்கினா இன்னொரு ஐம்பது மில்லி எண்ணெய் சேர்த்துக்கிறாங்க. முத்தனை கறியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் பாருங்க நைஸாக அப்படியே அரை டெக்ஸ்சர் வந்துருச்சு பாருங்க எண்ணெய். அடுத்து கமெண்ட் பண்ணுங்க என்ன வீடியோ போடணுன்ட்டு. ஹலோ மாஸ்டர், இப்போ நம்ம வந்து முக்கால் கிலோ மட்டனை வச்சு ஒரு mutton kulambu செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வந்து நம்ம mutton வாங்க வந்தோம். வர்ற வழியில தம்பி புட்டு கடை போட்டிருந்தார். நம்ம தம்பி தான். அப்படியே கேப்பை புட்டு ஒரு நாலு வாங்கி அப்படியே சாப்பிட்டு வேலையை பார்ப்போம். புட்டு புட்டு நல்லது உடம்புக்கு, அதனால் வாங்கிட்டு போவோம்.
தப்புன்னு அவன் சொல்கிறேன், சம்பாதிக்கிறேன் வருது. அதுக்கு தான் நான் வந்து.
mutton முக்கால் கிலோ, ஒரு தேங்காய், கால் கிலோ கத்திரிக்காய், பத்து கிராம் சீரகம், பதினஞ்சு கிராம் இஞ்சி, எழுபத்தஞ்சு கிராம் பூண்டு, நூற்றம்பது கிராம் சின்ன வெங்காயம், தக்காளி கால் கிலோ, பச்சை மிளகாய் அஞ்சு, புதினா ஒரு கப்பு, மல்லி ஒரு கப்பு. நம்ம அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். வாங்க குக்கரை வச்சுக்கலாங்க. ரீஃபண்ட் ஆயில் நூறு மில்லி ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. இஞ்சி பூண்டு சின்ன வெங்காயம் சீரகம் மொத்தமாக அரைச்சி வச்சுருக்கோம். அதை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு நல்லா வணங்கிருச்சு. இப்போ தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அப்படியே தக்காளி நல்லா மையாக வணங்கிட்டோம். இந்த சீரகம் அரைச்சி போட்டிருக்கோம் தெரியுங்களா, அப்படியே கம் கமகமன்னு வாசம் அடிக்குதுங்க, மணமாக இருக்குங்க. அந்த குழம்புக்கே சீரகம் தாங்க மெயின். தக்காளி பாதி வணங்கிருச்சு. இப்போ கறியை போட்டுக்கலாம். கறி வேருக்கு தக்காளி வேருக்கு கரெக்டாக இருக்குது. தக்காளியில் தண்ணி இருக்கும். வாங்க கறி ஆட் பண்ணிக்கலாம். கூடவே மஞ்சத்தூள் குட்டி ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொஞ்சம் விடட்டுங்க. அப்படியே கறி தக்காளி தண்ணியெல்லாம் விடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்ற தேவையில்லை. கொஞ்சம் நல்லா விட்டு நல்லா வேட்டும். அப்புறம் தண்ணி நம்ம ஊற்றோன்னா ஊற்றிக்கலாம். சரிங்களா? அதில் தான் இருக்குது அடுப்பு. இந்த குழம்பு வச்சு பாருங்கள். ஏன்னா வேறு லெவலாக இருக்குங்க. சின்ன குழந்தையிலேருந்து பெரியவங்க வரையும் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாங்க. நம்ம வாங்கின கறியில் நிறைய கொழுப்பு இருக்குது. அப்படியே பாருங்களேன், ஒரு கொழுப்பாக தான் இருக்குது. அதனால் நம்ம நான் ஒரு ஐம்பது மில்லி குறைச்சி ஊற்றிருக்கோம். நீங்கள் நீங்கள் கொழுப்பு இல்லாமல் ட்ரையாக கறி வாங்கினா இன்னொரு ஐம்பது மில்லி எண்ணெய் சேர்த்துக்கங்க. நாங்கள் கம்மி பண்ணியிருக்கோம், நூறு தான் ஊற்றிருக்கோம். புதினா மல்லி ஆட் பண்ணிக்கலாங்க. உப்பு ஒரு இருபது கிராம் ஆட் பண்ணிக்கலாங்க. தேவைன்னா போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பாத்திரத்தை நம்ம கழுவி ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றுவோம். கறி நின்று வேகட்டுங்க.
லைட்டாக மேலே ஒரு மூடி போடுவோம், சும்மா சாதாவாக. இப்போ குக்கரில் தான் செய்கிறோம், நார்மல் மூடியை போட்டுக்கலாம். வாங்க, அடுப்பு மீடியமாக இருக்குது. ஒரு அஞ்சு நிமிஷம் சென்ட்டு கறி வெந்துடும், இளங்கறி தான். அப்புறம் என்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறோன்னு பாருங்கள். வாங்க, பத்து நிமிஷம் ஆச்சு. வாங்க வெந்துருச்சான்னு பார்ப்போம். அட அருமையாக வந்துருச்சுங்க. சரிங்க, அரை வேக்காடு ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி ஒன்று சொல்லணும், என்ன தெரியுங்களா? இப்போ நாங்கள் வாங்கினது இளங்கறி. அப்படி நீங்கள் முத்தின கறியாக இருந்தால் இந்த ஸ்டேஜில் மஞ்சத்தூள் போட்டு இந்த ஸ்டேஜில் ஒரு எக்ஸ்ட்ரா ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றி அப்படியே குக்கரில் எத்தனை விசில் விடணும் உங்களுக்கு தெரியும். நீங்கள் வாங்குற கறி விட்டுக்கங்க. எங்களுக்கு இளங்கறினால வேக வச்சோம். வாங்க இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். கத்திரிக்காய் ஆட் பண்ணிக்கலாம். நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கு. பச்சை மிளகாயும் அதுவுமே உள்ள கழுவி ரெண்டு எல்லாமே ஒன்றா போட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஒரு ஸ்பூனு, பட்டை கிராம்பு ஏலக்காய் அரை ஸ்பூனு. அதாவது இந்த அளவெல்லாம் நாங்கள் வீடியோவில் சொல்லியிருக்கோம், தனியாக ஒரு வீடியோ இருக்குது பாருங்கள். மல்லித்தூள் ஒரு நாலு ஸ்பூனு. இப்போ தேவையான அளவு நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றி கத்திரிக்காய் நல்லா வெந்த விட்டு நம்ம தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? தண்ணி நம்ம ஒரு அரை லிட்டர் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணி மூடியை போடுவோம். கத்திரிக்காய் வெந்துருச்சுன்னா கறி வெந்துடும் உங்களுக்கு. சரிங்களா? ஸ்டவ் ஆயில் வச்சுக்கிடுவோம். நல்லா கத்திரிக்காய் நின்று வேகும். அப்போ தான் பட்டை கிராம்பு ஏலக்காய் அளவு வந்து அதோட ஒரு வீடியோ நாங்கள் போட்டிருக்கோம். அது வேணால் இப்போ பாரு. அப்படி இல்லைன்னு நாங்கள் வீடியோ டிஸ்பிளேல வரும். இப்போ போட்ட அளவு டிஸ்பிளேல வரும், பார்த்துக்கோங்க. போன வீடியோவில் நமக்கு அதிக கமாண்ட் வந்தது mutton kulambu தான். அதனால் இப்போ ஹோம் ஸ்டைலாக mutton kulambu போட்டிருக்கோம். அடுத்து கல்யாணத்தில் நாங்கள் எலும்பு குழம்புன்னு ஒன்று வைப்போம், எலும்பு கறியெல்லாம் போட்டு. நெக்ஸ்ட் வீடியோவில் அது ஒரு அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். அந்த வீடியோ நெக்ஸ்ட்டு நம்ம போடுவோம். நம்ம இப்போ வந்து நீங்கள் சொன்ன மாதிரி எல்லா வியூஸும் கேட்ட மாதிரி mutton kulambu போட்டால் அடுத்து கமெண்ட் பண்ணுங்கள் என்ன வீடியோ போடணுன்ட்டு. இடையில ஒரு பிரியாணி வீடியோ ஒரு விழாக்கு அதை பார்த்துட்டு அடுத்த வீடியோ போடுவோம். நீங்கள் உடனே எதிர்பார்க்கக்கூடாது. பிரியாணி வீடியோ விழாக்கு பாருங்கள். அடுத்த வீடியோ வந்து நீங்கள் கேட்குற ரெசிபி நாங்கள் போடுறோம். அதே மாதிரி ரெண்டு வீடியோலையும் கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்ப்போம். கத்திரிக்காய் பாருங்கள் மடங்கிடுச்சுங்களா? கறி வெந்துருச்சு. இப்போ தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காய் முழு தேங்காய் ஒன்று அரைச்சி வச்சுருக்கோம். ஒரு இன்கிரீடியன்ஸ் மட்டும் காட்டலை. ஒரு நாலு முந்திரி போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். முந்திரி இல்லாதவங்க புதுசாக பொட்டுக்கடலை ஒரு இருபது பொட்டுக்கடலை வச்சு அரைங்க. நிறையா வச்சு அரைச்சிங்கன்னா மழு மழுன்னு போயிடும். வாங்க தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். வேறு நைஸாக அப்படியே அரைக்கணுங்க, அப்போ தாங்க நல்லாயிருக்கும். இந்த பாத்திரத்தை கழுவி தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். மொதல் அரை லிட்டரு ஊற்றணும், இன்னும் ஒரு அரை லிட்டரு அப்படியே ஊற்றிக்காங்க. அதாங்க mutton kulambu ரெடிங்க. தேங்காய் கொதிச்சு வந்துச்சுன்னா mutton kulambu ரெடி. இப்போ உப்பு இருக்கான்னு பார்த்துக்கிறோம், உப்பு செக் பண்ணிக்கிறோம். இருபது கிராம் போட்டோம். நம்ம புளிப்பு வேண்டாம், லைட்டாக அரை எலுமிச்சம்பழம் ஆட் பண்ணிக்கலாம். சரிங்களா? வாங்க இப்போ உப்பு பார்ப்போம். அரை போட்ட உப்புக்கும் இதுக்கு சரியாக இருக்குது. வேகட்டும், தேவையான ஆட் பண்ணிக்கலாம். மூடியை போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விடுவோம். தேங்காய் கொதிக்கட்டும். இப்போ தேங்காய் நல்லா கொதிச்சிருச்சு, குழம்பு ரெடி ஆயிடுச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு பார்ப்போம்.
அருமையாக இருக்குது. அந்த டெக்ஸ்சர் வந்துருச்சு பாருங்கள், எண்ணெய் அப்படியே மேந்து. அவ்வளோதான், குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. கத்திரிக்காயில் மாற்றிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணி மல்லித்தழையை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஹோம் ஸ்டைல் mutton kulambu ரெடி. வாங்க, வெள்ளை சாப்பாடு வடிச்சாச்சு, ஊற்றி சாப்பிடுவோம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கறி பார்த்தீங்களா, சூடாக இருக்குங்க. அடடா, பயங்கர சூடாக இருக்குங்க. சூப்பராக இருக்குங்க. அப்படியே அதாவது ஹோம் ஸ்டைல். நீங்களும் இந்த மாதிரி குழம்பு வீட்டில் செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி.